கடந்த ஜூலை 9ஆம் தேதி 2023ஆம் ஆண்டு மிசிசாகாவிலே நடந்த கார் திருட்டு சம்பவம் ஒன்றிலே கொல்லப்பட்ட உணவு விநியோக ஓட்டுநரான குர்விந்தர்நாத்தினுடைய கொலை வழக்கிலே மூன்றாவது சந்தேக நபருக்காக கனடா தழுவிய பிடியாணை தற்போது பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த சம்பவமானது 2023 ஜூலை 9ஆம் தேதியன்று பிரிட்டானியா மற்றும் கிரெடிட் வியூ சாலைகளுக்கு அருகிலே நடைபெற்றிருந்தது. 24 வயதான குர்விந்தர்நாத் உணவு விநியோகம் செய்ய சென்றபோது ஒரு முகவரிக்கு வரவழைக்கப்பட்டு அடையாளம் தெரியாத சில நபர்களால் தாக்கப்பட்டிருக்கின்றார். கார் திருட்டு முயற்சியின் போது ஏற்பட்ட மோதலிலே சந்தேக நபர்கள் அவரது வோல்க்ஸ்வேகன் ஜெட்டா காரிலே தப்பிச் சென்றிருக்கிறார்கள். குர்விந்தர்நாத் உயிருக்கு ஆபத்தான காயங்களுடன் சாலையின் ஓரத்திலே போடப்பட்டிருக்கின்றார். அதன் பின்னர் அவர் சன்னிப்ரூக் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அங்கு சில நாட்களுக்கு பிறகு அவர் உயிரிழந்தார். இந்த வழக்கிலே ஏற்கனவே 2 பேர் நவம்பர் 2023 ஒரு இளைஞரும் பிப்ரவரி 2024 21 வயது ஒரு நபரும் இரண்டாம் நிலை கொலை குற்றச்சாட்டிலே கைது செய்யப்பட்டிருக்கின்ற நிலையிலே 25 வயதான கலிடோனை சேர்ந்த ஒரு நபருக்காக தற்போது கனடா தழுவிய பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. கடந்த மே 30 அன்று பீல் போலீசார் இந்த தேசிய பிடியாணையை பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் சந்தேக நபர் சட்ட ஆலோசனையை பெற்று சரணடையுமாறு போலீசார் வலியுறுத்தியிருக்கிறார்கள். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழு மற்றும் கனேடிய வேலைவாய்ப்பு செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.